இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவனின் அனுதின தியானத்தின் தலைப்பு பரிசுத்த ஆவியானவர் தாமே நம் உள்ளத்தை ஆராய்பவர். வசனம் நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஏழு. மனுஷருடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். பாருங்க, நம்ம உள்ளத்தில் என்ன இருக்குதுன்றது பரிசுத்த ஆவியானவர் தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். பாருங்க, நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்ம இருதயத்தின் நினைவு எப்படி இருக்குது, நம்ம என்ன மாதிரி ஒரு மனிதன் என்றது தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியிலேருந்து நம்மளுக்கு உலக காரியங்கள் மூலியமாக பாருங்க, பிசாசு வந்து பார்த்திங்கன்னா பொய்கள் மூலியமாக அநேக உலக காரியங்களை வந்து நம்ப வச்சு நம்மளை அந்த பொய்யில் நம்ப வச்சு நம்மளை நடத்துகிறதுக்கு அவன் முயற்சிப்பான். ஆனால் நம்ம தேவனுடைய பிள்ளைகள், நம்ம தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்குறோம், படிக்கிறோம். அப்போது அந்த வார்த்தைகள் உள்ளே போகும். அப்போ உலக காரியங்களும் நம்மளுக்கு கேட்குறப்போ அது உள்ளே போகும். ஆனால் நம்ம எப் எதை ரிசீவ் பண்ணி எப்படிப்பட்டவர்களாய் நம்ம அதை கேட்டு நம்ம இருதயத்தில் நினைக்கிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவனுடைய வார்த்தை கேட்டு நடக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம உணர்வது, நம்ம நினைக்கிறதெல்லாம் தேவனுக்கு உகந்ததாக இருக்குமா, நான் அவருடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுக்குறேன்னா, அவருடைய வார்த்தையில் நான் நடக்கிறேன்னா அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். பாருங்கள், அநேக வேளையில் நம்ம சில காரியங்கள் பாருங்கள், இச்சை, கோபம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிசாசினுடைய கிரியைகள் தான் பாருங்கள். ஆனால் சில டைம் நம்மளுக்கு அதுக்கு நம்ம இடம் கொடுக்குறப்போ உடனே பாருங்கள், நம்ம இருதயத்தில் நம்ம பண்ணது தப்பு, நம்ம கோவப்பட்டது தப்பு, நம்ம இதை வந்து இச்சித்துட்டோம், இதில் வந்து நம்ம வந்து ஒரு நம்ம பார்வை வந்து அந்த தவறாக அதில் போயிடுச்சு, இதெல்லாம் வந்து நம்மளை உணர வைக்கிறது பரிசுத்த ஆவியானவர் தான். இல்லை நான் பண்ணதெல்லாம் கரெக்டு, என்ன கடவுளுக்கு தெரியா போகுது அப்படின்றதெல்லாம் அப்படின்ற ஒரு நினைவு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பொல்லாங்க நம்மளை வஞ்சிக்கிறான்னு அர்த்தம். அப்போது வந்து நம்ம தவறு செய்யும் பொழுது நம்ம வஞ்சிக்கப்பட்டோன்னு தெரிஞ்சிச்சு, நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வந்து அதை உணர்த்துறாரு. அப்போது நம்ம திருப்பி நம்ம என்ன பண்ணணும், அந்த டைமில் குற்ற உணர்வை வைத்து கூட பிசாசு நம்மளை கில்ட்டி கான்ஷியஸ் கொடுத்து நம்மளை டிப்ரெஸ் பண்ணுவான் பாருங்கள். அப்போது ஒரு தவறு ஒன்று தெரிந்து விட்டால் நம்ம என்ன பண்ணணும், மனம் திரும்பணும். நம்ம அதுதான் வந்து ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை பாருங்கள். நமக்கு கிறிஸ்தவர்களாய் நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நான் தவறு பண்ணிட்டேன் என்ற ஒரு நிலையில் வரும் பொழுது மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பணும் கர்த்தர்கிட்ட, இல்லையா? இல்லாட்டி இதே பிசாசு என்ன பண்ணுவான் தெரியுமா, கில்ட்டி கான்ஷியஸ் கொண்டு வந்து நிம்மதியை இழக்க வைப்பான், டிப்ரெஷன் கொடுப்பான். இதை வந்து ஒரு சாட்சியாக போன வாரம் என் நம்பரை பார்த்துட்டு ஒருத்தவங்க ஜெபத்துக்காக கால் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு குடும்ப பெண். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தவறு பண்ணிட்டாங்க.
அதனால் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அவங்க வீட்டில். இப்போ வந்து அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, என்னால் தான் இந்த பிரச்சனை வந்தது, நான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன் மேடம், நான் தானே தப்பு பண்ணிட்டேன், இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட நான் அநேக முறை நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க தான், கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்கள் அப்போவுமே நீங்கள் வந்து மனம் திரும்புறதுக்கு ஒரு வழி கடவுள் கொடுக்குறாரு. நீங்கள் மனம் திரும்பி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கு என் உண்டான வழிகளை நீங்கள் கேளுங்க க தேவன்கிட்ட, அவரும் உங்களுக்கு வழி நடத்துவார், நீ அப்படி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுத்தேன் பாருங்கள். ஏன்னா அவங்க நல்லா தெரியுது, அவங்க ஒரு கில்ட்டி கான்ஷியஸில் இருக்கிறாங்க. அவங்களோட அவங்க மேலே ஒரு குற்ற உணர்வில் பிசாசு என்ன பண்ணுறான், அழுத்துறான் பாருங்க. அவங்க ப பல தடவை அந்த வார்த்தை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் பண்ணி அதே சொல்கிறாங்க, நான் வந்து தான் தானே தப்பு பண்ணிட்டேன், நான் தானே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பாருங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பரிசுத்த ஆவியான உள்ளேருந்து நம்மளுக்கு அவர் பேசுகிற சத்தத்தை நம்ம கேட்கணும் பாருங்க. நம்ம இருதயத்தை அவர் பார்க்கிற தேவன். யோவான் ஒன்று நாற்பத்தி ஐந்துலேருந்து ஐம்பது வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து நாத்தான் வேலையை பார்த்து அவனை குறித்து சொல்றாரு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்னு சொல்கிறார். அப்போ பாருங்க, அவர் இருதயத்தை எப்படி ஆராய்ந்திருக்கிறார் பாருங்களேன். பாருங்க, அதுக்கு நாத்தான்வேல் சொல்றாரு, நீங்க எப்படி என்ன உங்களுக்கு தெரியும் என்ன? அதுக்கு உடனே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிலிப்பு உன்னை கூட்டு வர்றதுக்கு முன்னாடியே நீ அத்தி மரத்தின் கீழே இருக்கும்போதே உன்னை கண்டேன் என்று சொல்லுகிறார். உடனே நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லுகிறார் பாருங்க. அப்போ உடனே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ அத்தி மரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று சொன்னதுக்காக நீ என்னை விசுவாசிக்கிறியா? இதிலே நீ பெரிதானவை காண்பாய் என்று சொல்லுகிறார். இப்போ பாருங்க, தேவன் வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன பண்றோம் அப்படின்றது ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறாரு. இன்னைக்கு அநேக வேளையில பாருங்க, நம்ம செய்கிற காரியங்கள் நம்ம மனசுல தானே நம்ம நினைக்கிறோம், நம்ம இருதயத்துல தானே நினைக்கிறோம், நம்ம கையில செய்தா பேசினா நம்ம நடந்தால் தானே பாவம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தவறு. நம்ம இருதயத்தில் நினைவே கர்த்தர் ஆராய்ந்து பார்க்கிறார் பாருங்க. நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம என்ன சிந்தித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு பாருங்க. அவர் சொல்றாரு நாத்தான் வேலையை பார்த்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அவனை குறித்து சாட்சி சொல்றாரு. ஏன்னா அவன் அப்படிப்பட்ட ஒரு உத்தமனாய் அவன் இருந்திருக்கிறான் பாருங்களேன். அதே போலதான் இன்றைக்கு இந்த காலவேளை தேவன் நம்மோடு இடைப்படுகிற ஒரு காரியம், நம்ம இருதயம் எப்படி இருக்குது. நாத்தான் வேலை குறித்து சாட்சி சொன்ன அந்த தேவன், அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மளை குறித்து சொல்வாரா, நீ கபடற்ற நீ உத்தமி அப்படி உத்தமன் அப்படின்னு சொல்வாரா பாருங்க. அந்த நிலையில தான் தேவன் நம்மளை எதிர்பார்க்கிறார். தேவன் எதிர்பார்க்கிற பிள்ளையா நான் இருக்கணும்னு சொன்னா தேவன்கிட்ட அர்ப்பணிங்க, தேவன் உதவி செய்வார் பாருங்க. அதுல இருந்து ஒரு விடுதலை தேவன் கட்டளையிடுவார். ஜெபிப்போம்.
பரலோக தகப்பனே, மனுஷருடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது என்று நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. அது உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் ஆண்டவரே. ஆமாப்பா, நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் இருதயத்தின் நினைவுகள் ஆண்டவரே, உணர்வுகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீங்கப்பா ஆண்டவரே. அப்பா, உம் நீர் எங்களை குறித்து சாட்சி சொல்லத்தக்க எங்கள் வாழ்க்கை அமையட்டும், எங்கள் எண்ணங்கள் அமையட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சிந்தை இல்லாமல், உலக சிந்தை இல்லாமல் கிறிஸ்துவின் சிந்தை எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பிசாசின் சத்தத்தை கேட்காதபடி, உலகத்தின் சத்தத்தை கேட்காதபடி ஆண்டவரே அப்பா எங்களை வேர் பிரித்து அழைத்த தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாய் எங்களை அழைத்து இருக்கிறீங்கப்பா ஆண்டவரே. இந்த வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை விட்டு கொடுக்கிறோம். ஒருவேளை நாங்கள் தவறு பண்ணிட்டு அதில் மீள முடியாமல் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக இந்த வேளை நான் செபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த குற்ற உணர்வுலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து உங்களை ஆண்டவரே அப்பா சமாதானமாய் ஆண்டவரே நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ என் தேவன் கிருபை செய்யும்படி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.